AIADMK என்பது திமுக எதிர்ப்பில் வந்த கட்சி தான். இத்தனை வருடம் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவை தீய சக்தி என்று சொன்னவர், திமுகவை எதிர்த்து தான் அரசியலில் களம் கண்டவர், மூன்று முறை முதலமைச்சராக அதிமுகவில் இருந்தவர், ஜெயலலிதாவோட நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவர், இப்படிலாம் இருந்தார். அப்போ இன்னைக்கு சந்திக்கிறாருங்கிறதுக்கு திமுக வந்து ஓபிஎஸ் கட்சியில் இணைச்சிருங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது விரும்பலை. ஆனால் இவர் சந்தித்ததை ஸ்டாலின் வந்து எப்படி வந்து அதை அரசியல் அதை லாபமாக பார்க்க முடியும்? அங்கே பதட்டம் ஏற்படுதுல்ல. கொஞ்ச நாளாக edappadi என்ன சொல்லிட்டு இருந்தார், திமுக கூட்டணியிலிருந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடுவாங்க, திமுக கூட்டணி உடைந்து விடும், AIADMK பாஜக கூட்டணிக்கு திமுக கூட்டணியிலிருந்து இன்னும் பெரிய கட்சி வர இருக்கு சொல்லிட்டு இருக்காருல்ல. இன்னைக்கு ஓபிஎஸ் சேர்த்துக்கல வேற ஒன்று இல்லைன்னா கூட, ஆனால் ஓபிஎஸ்க்கென்று செல்வாக்கு இருக்கிறதா இல்லையா? உதாரணம் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, ஓபிஎஸ் பாஜகவோடு நின்றார். இதே ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழ சின்னத்தில் நின்றார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம் முதல் இடத்துல நின்ற நவாஸ்கனி அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட வாங்கினார்.
ரெண்டாவது இடம் சுயேட்சையிலே அவர் தான் அதிகம் வாக்கு அப்படின்னாங்க.
இரண்டாவது இடம் AIADMK இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கு வாங்கினார் பலாப்பழ சின்னத்தில்.
பலாப்பழம்.
அந்த சின்னமே புது சின்னம். மூன்றாவது இடம்னா AIADMK. நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசமே இல்லை, ரெண்டுமே தொண்ணூறாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட, அவ்வளோதான். அப்போ தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஓபிஎஸ் முக்குலத்தோர் சமூகத்தில் ஒரு முக்கியமான தலைவர் தான். இன்னைக்கு இன்றைக்கும் தேனியில், மதுரையில், ராமநாதபுரத்தில் அந்த பகுதியில் இருக்கின்ற முக்குல சமூக முக்குலத்தோர் சமூகத்துக்கு அவர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான். அந்த சமூகம் தெற்கே இருக்குது, நிறையா இருக்குது. டிடிவி தினகரன் இப்போ வந்து ஆசிலேஷன் இருக்கார், அவரையும் சேர்த்துக்குவாங்களான்னு தெரியாது. சசிகலாவை ஏற்கனவே ஓரங்கட்டி வச்சிருக்காங்க. அப்போ இந்த சமூகத்தை AIADMK ஓரங்கட்டி வைத்திருக்கின்ற கோபம் அந்த சமூகத்துக்கு இருக்கு. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. முக்குலத்தோர் சமூகம் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு தங்க கவசம் செய்து கொடுத்தவர் ஜெயலலிதா. அந்த குரு பூஜைக்கு தங்க கவசம், இன்னும் சொல்ல போனால் அந்த கவசம் வங்கியில தான் இருக்கும். அதை ஒவ்வொரு ஆண்டும் போய் யார் எடுத்து கொடுப்பாங்கன்னா ஓபிஎஸ் தான் எடுத்து கொடுப்பார். ஏன்னா அவர் தான் பொருளாளர்.